வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா டீசெண்டான ஏரியாவில் ஒரு பழைய ஓட்டு வீடு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. சூப்பரான வீடுங்க. கருங்கல் சுவரில் கட்டியிருக்காங்க, வாடகைக்கு விட்டுருக்காங்க. வாடகை பார்த்தீங்கன்னா இந்த வீடுங்க, மறுபடியும் பக்கத்தில் ரெண்டு வீடு இருக்குங்க. 3 வீடு சேர்ந்து 10,000 ரூபா வாடகை வருதுங்க. 3 குடும்பம் குடியிருக்காங்க. இந்த ஒரு வீடு மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஓடு போட்டு டபுள் ஓடு போட்டு எடுத்துக்கிறாங்க. நல்லா தெளிவாக நல்லா தான் இருக்குது, பில்டிங் நல்லா தான் இருக்குங்க. கருங்கல் சுவர் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு தனியாக டாய்லெட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. முன்னாடி சின்னதாக கடையாட்டம் வச்சுருக்காங்க. மறுபடியும் உள்ளேயே சமையல் கட்டு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீடுமே இன்னும் 2 வீடு சேர்ந்து 21 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை நிகர்சபிள் தாங்க, நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. பழைய வீடு தான். பழைய வீடு 3 வீட்டையுமே வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த வீடு மட்டுமே டபுள் ஓடு போட்டு எடுத்திருக்காங்க. இதுக்கு தனியாக டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. 4.7 சென்ட்டுங்க. 21 லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. விலை நிகர்சபிள், நேரில் பேசிக்கலாங்க. கரண்ட் தண்ணி எல்லா வசதியும் இருக்குங்க. நல்லா டீசெண்டான ஏரியா. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வடக்கு பார்த்து வந்துருங்க. இதுக்கு தனியாக எங்கள் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. அப்புறம் இந்த ரூம் தனியாக இருக்குங்க. இந்த எல்லாத்துக்கும் சேர்த்து 10,000 ரூபா வாடகை வருது உங்களுக்கு. 21 லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. இது சிமெண்ட் சீட் வீடுங்க. இந்த வீடு தேவைப்படுங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து செட்டிவாளை போகிற ரோட்டில் கரடி வாவிங்க. கரடி வாவி இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பேங்க் இருக்குங்க உங்களுக்கு, பெட்ரோல் பங்க் இருக்குது உங்களுக்கு, +2 வரைக்கும் ஸ்கூல் இருக்குங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா தான். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. இல்லை நீங்கள் வாங்கிட்டு ஒரு வீட்டில் குடியிருந்துட்டு மாதம் ஒரு 6,000 7,000 வாடகை வர மாதிரி மற்ற எல்லாத்தையுமே விட்டுக்கலாங்க. இந்த வீடு கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. வீட்டை வந்து நேரில் பாருங்கள். விலை கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. நல்லா டீசெண்டான ஏரியாவில், நல்ல ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.